நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டல. இப்போ நான் அடுத்து வந்து ஒரு செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். ஸோ அந்த செக்மெண்ட் என்ன அப்படின்னா, நான் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணணும்.
ஓகே
ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் யோசிக்கலாம் டைம் கிடையாது.
Okay, rapid fire மாதிரியா?
Okay, yeah, rapid fire. Okay,
Rapid ஃபயர்ல நான் ரொம்ப வெயிட், ரொம்ப டைம் எடுத்து தான் சொல்லுவேன். It's try.
okay, ready?
Ready ready.
Okay, நீங்க யார் கூட ஹீரோயினா பண்ணணும், எந்த ஹீரோ கூட பண்ணணும் அப்படின்னு உங்களோட ஆசை?
சின்ன வயசுல இருந்து எனக்கு மோகன்லால் கூட நடிக்கணும்னு ரொம்ப ஆசை.
ம் ம்
அது வந்து என்னன்னா, நான் ஒரு லாலேட்டன் ஃபேன்.
ம் ம்
ஸோ I think சைல்ட்ஹுட்ல இருந்தே அவங்க கூட நடிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
ம் ஓகே. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கீங்க, தமிழ்ல யார்?
தமிழ்லையும் எனக்கு இதுவும் சின்ன வயசுல இருந்தே தான் விஜய் சார் கூட நடிக்கணும்னு ஆசை.
ம் ஓகே, ஆ ஓகே. ஸோ வந்து விஜய் சார். ஓகே, இப்போ வந்து நம்ம காமனா எல்லாரும் கேட்குற கொஸ்டின், தலையா தளபதியா? Who is your favourite?
இதுல முன்னாடி இருக்கிறதுல உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்.
Okay, yeah, ஆடியன்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும் யார் என்ன அப்படின்னு. ஸோ ஓகே, நீங்க ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு அந்த படம் வந்து உங்களோட லைஃப் ரொம்ப ரிசம்பிள் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிருக்கீங்களா? ஏதாவது ஒரு படம்
என்னோட லைஃப் ரிசம்பிள் பண்ற மாதிரி
ம்
எனக்கு இது வரைக்கும்
தோணுது கிடையாது. சரி, ஓகே. உங்களை பத்தி நீங்க கேள்விப்பட்ட ஸ்ட்ரேஞ்சஸ்ட் ரூமர்?
நான் நல்லா பாடுவேன்.
இல்ல, ஆக்சுவலி இவ்வளவு அழகா பேசுறீங்க, நல்லா பாடுவீங்க தானே?
சுத்தமா நல்லாவே இருக்காது.
ஒரு ஒரு லைன்.
ஐயோ இல்ல இல்ல இல்ல, நிறைய பேர் லைக் சொல்லியிருக்காங்க, லைக் நல்லா பாடுவீங்க.
ம் ம்
ஆனா நான் பாடுறது வந்து கேயா இருக்கும். வீட்டுல கூட யாருக்கும் பிடிக்காது. அவங்க வந்து கொஞ்சம் மூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் நாம ஏன் பாட்டுக்கு பாடிட்டே இருப்போம்.
ஓகே ஓகே. ஸோ மலையாள மலையாளி நீங்க. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது தமிழ் கத்துக்கிறதுல ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருந்துச்சா? இல்லை it was ஈஸியா?
டிஃபிகல்ட் இல்லை, but at first it was கொஞ்சம், because I twelfth படிக்கும்போது எனக்கு வந்து தமிழ் கேட்டா கொஞ்சம் புரியும், ஆனா பேசுறதுக்கு கொஞ்சம் நல்லா டிஃபிகல்ட்டா இருந்துச்சு.
ம் ம் ம்
I had like ten days எனக்கு பாலா சார் வந்து தமிழ் கிளாஸஸ் இருந்துச்சு எனக்கு.
ம் ஓகே. ஆஹா.
ஸோ ஒருத்தங்களை வச்சு எனக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
ம் ம் ம்
என்னன்னா அவங்களுக்கு லிப்ஸிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க பாலா சார்.
ம் ம்
அதனால இப்போ என்னன்னா மலையாளமும் தமிழும் இங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெரி சிமிலர் இல்லை.
யா ஆ யா யா யா
ஸோ அந்த ஒரு டென் டேஸுக்குள்ள I could manage Tamil அந்த மாதிரி.
ம் ஓகே. ஸோ நீங்கள் பாலா சார் படத்தில் நடிச்சிட்டீங்க அப்படின்னா எல்லா படத்துலையும் நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சத்யராஜ் சார் சொன்னாங்கல்ல, பாலா சார் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கமெண்ட், லைக் ரொம்ப பாராட்டுனாரா அவர் உங்களை?
ஆஹ் நாச்சியார் பண் பண்ணும்போது பாராட்டினா காம்ப்ளிமெண்ட் பண்றது இல்லை.
யா யா காம்ப்ளிமெண்ட்ஸ்.
ஓகே, நான் வந்து நாச்சியார்ல ரோட்ல நடந்து ரொம்ப தல டயர்டா
ம்
கா காத்தவராயன் அவங்கள தேடி நடந்து போற ஒரு சீன், ரோட்ல நடந்து போற சீன்.
ம். ம்.
அது ரொம்ப டயர்டா இருக்கணும்.
ம்.
நான் நடந்து போகும்போது அஹ் பார்த்துட்டு ரெண்டு பேர் பைக்ல போயிருந்தாங்க, ரோட்ல கேஷுவலா போயிருந்தாங்க.
ம். ம்.
பைக் நிறுத்திட்டு நிஜமாலுமே ஏதோ ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. அது கட் சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, இல்லை இங்க வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாலா சார் வந்துட்டு சாவித்திரி மாதிரி சாவித்திரி மாதிரி நடிக்கிறீங்கன்னு சொன்னாங்க.
Oh, that's a big compliment.
ஆமா, பிக் Compliment. ஆமா, As an actor அது வந்து எனக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
Very big. Savitri, yeah. Like Bala sir, Savitri மாதிரி நீங்க ஆக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்றது it's such a big compliment.
ஆமா,
So உங்களோட படத்துல வந்து நாங்க ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றோம் உங்களோட ஆக்டிங் அண்ட் வரக்கூடிய படங்கள்ல கூட. ஸோ யார் நம்மளோட ரேபிட் ஃபயர் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ வந்து ஒன் அனாயிங் கொஸ்டின். இப்போ நீங்க எப்போ பார்த்தாலும் வந்து நிறைய நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருப்பீங்க, இல்லை உங்களை எப்போவாவது பார்க்குறவங்க ஒரு கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க, ஆ திரும்பவும் இதே கேள்வியா அப்படின்னு நீங்க நினைக்கிற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
இப்போ ஜென்ரலா நான் வந்து என்கிட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் சொல்றேன்.
ம். ம்.
ஆஹ் ஏன் போட்டோல ரொம்ப பார்க்க ரொம்ப பெருசா இருக்கீங்க, நேர்ல பார்க்கும்போது குட்டியா இருக்கீங்கன்னு எல்லாரும் கேட்குறாங்க.
<laughs>
அதுதான் எனக்கு.